ஒரு ஊரில் திடீர்னு ஒரு நாள் ஒரு அம்மா அவங்க ஊரில் இருக்கக்கூடிய ஒரு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் தன்னுடைய கணவரையும் மகனையும் காணோம்னு சொல்லிட்டு ஒரு கம்ப்ளைண்ட்டை ரிஜிஸ்டர் பண்ணுறாங்க. அப்போது அங்கே இருந்த போலீஸ் கேட்குறாங்க, உங்களுடைய கணவரையும் மகனையும் கடைசியாக எப்போ பார்த்தீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு அந்த பெண்மணி, நான் கடைசியாக அவங்கள ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் அவங்கள பார்த்தேன். அப்போது அவங்க 7th barn அப்படின்னு ஏதோ ஒரு வார்த்தையை வச்சு பேசிக்கிட்டு இருந்தாங்க. நான் அவங்க ஏதோ சும்மா பேசிகிட்டு இருக்காங்கன்னு அதை ஒரு விஷயமா நான் கவனிக்கல. அதுக்கப்புறம் அவங்கள ரெண்டு நாளாக காணும் அப்படின்னு இந்த அம்மா அந்த போலீஸ்கிட்ட சொல்கிறாங்க. அப்போதான் இந்த போலீஸ் அந்த 7th barn அப்படிங்கிற வார்த்தையை வச்சு துப்பு துலக்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த 7th barn அப்படிங்கிறது ஒரு இடம். அந்த இடத்துல ஏழு வீடுகள் இருக்கு. அதுல ஒரு வீடு மட்டும் பயங்கர அமானுஷ்யங்கள் நடக்கிற ஒரு இடமா பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லை, அங்க ரெண்டு வீட்டில் இன்னமும் பல மர்மமான விஷயங்கள் நடக்கிறதாகவும் அங்க இருக்கக்கூடிய மக்களால பரவலா பேசப்படுது. இந்த பெண்மணியோட கணவரும் மகனும் இந்த 7th barn அப்படிங்கிற இடத்த பத்தி பயங்கரமா ஆராய்ச்சி பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்படி ஆராய்ச்சி பண்றப்போ பல அமானுஷ்யமான திடுக்கிடும் தகவல்களையும் அவங்க அங்க இருக்கக்கூடிய மக்கள்லாம் சொல்றாங்க. அதை கேட்டு ஒரு ஆர்வத்துல அந்த இடம் இப்ப எங்க இருக்கு அப்படின்னு அதை தேடி அந்த இடத்துக்கு அப்பாவும் மகனும் வீடியோ கேமராவை எடுத்துக்கிட்டு போயிருக்காங்க. அந்த 7th barn அப்படிங்கிற இடம் ஒரு காட்டு பகுதிக்கு மத்தியில இருக்கு. அங்க மொத்தம் ஏழு வீடுகள் இருக்கு. அந்த ஏழு வீடுகள்ல ஆறு வீடுகள் பலருக்கு விற்பனை செய்யப்பட்டிருக்கு. ஆனா அதுல இருக்கக்கூடிய ஒரே ஒரு வீடு மட்டும் பயங்கரமா பாழடைஞ்சு பார்க்கறதுக்கு அச்சத்தை ஏற்படுத்தும் வகையில பயமுறுத்தும் தன்மையை கொண்டதா இருக்கு. ஒரு வழியா அந்த வீட்டை அப்பாவும் மகனும் போய் கண்டுபிடிக்கிறாங்க. அங்க அப்படி என்ன நடக்குது அப்படிங்கிறத பாக்குறதுக்காக கேமரா எல்லாத்தையும் ஃபிக்ஸ் பண்ணிட்டு ரொம்ப நேரம் காத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனா அங்க எந்த வித மாற்றமும் நிகழ்ற மாதிரி அவங்களுக்கு தெரியவே இல்லை. அப்படியே அப்பாவும் மகனும் அங்கேயே ஒரு டென்ட் போட்டு தூங்கிடுறாங்க. திடீர்னு ஏதோ ஒரு சத்தம் வெளியே கேக்குது. உடனே மகன் எழுந்திருச்சு அவங்க அப்பாவை எழுந்திருக்க சொல்றான். அப்பா, ஏதோ ஒரு சத்தம் கேக்குது, அது என்னன்னு பார்ப்போம் வாங்க அப்படின்னு. அப்போ அந்த பால் அடைஞ்ச வீட்டுல ஒரு கயிறு மட்டும் அங்க தொங்கிக்கிட்டு இருக்கு. ஆனா அங்க யாருமே இல்லை. உடனே அந்த பையனுடைய அப்பா இப்ப என்ன நடந்தது அப்படிங்கிறது இந்த கேமரால நிச்சயமா பதிவாயிருக்கும் இல்ல, அதை பார்ப்போம்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே அந்த கேமராவை எடுத்து செக் பண்ணி பாக்குறாங்க. அந்த பதிவுல ஏதோ ஒரு நிழல் அங்கேயும் இங்கேயும் நகர்ற மாதிரி தெரியுது. அப்புறமா அந்த பதிவுல ஒரு உருவம் ஒரு கயிறுல தூக்கு போட்டு தொங்குறதும் நல்லா தெளிவாகவே அதுல பதிவாயிருக்கு. இதை பார்த்து ரெண்டு பேருமே பயந்து ரொம்ப அதிர்ந்து போயிடுறாங்க. அதை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது அவங்களுடைய கேமராவும் ஆஃப் ஆகிறது. அந்த நேரத்தில் ரொம்ப பயங்கரமாக இருட்ட ஆரம்பிச்சிருக்கு. அதனால அவங்க அப்பா, சரி இனிமேல நாம் இங்கே இருக்கிறது நமக்கு நல்லது கிடையாது, நாம் இப்போவே கிளம்பி வீட்டுக்கு போயிடலான்னு சொல்லி ரெண்டு பேருமே வெளியே போகிறதுக்காக டென்ட் எல்லாத்தையும் தயார் பண்ணிட்டு எழுந்திருச்சு நடந்து வராங்க. அப்போது அதே தூக்கு கயிறில் ஒரு உருவம் தொங்குறது நல்லாவே தெரியுது. இவங்க ரெண்டு பேருக்கும் தெரியுது. அந்த உருவத்தை பார்த்தோன்னே இந்த பையன் ரொம்ப பயங்கரமாக கத்துறான். இவங்க ரெண்டு பேருமே அதை பார்த்துட்டு எப்படியாவது இந்த இடத்த விட்டு வெளியே ஓடி போயிடணுன்ட்டு ஓட முயற்சி பண்ணுறப்போ அந்த வீட்டில் வாசல்ல தூக்குல தொங்கிக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த உருவம் இவங்களுடைய காலுக்கு பக்கத்தில் வந்து விழுகுது. இதை பார்த்து ரெண்டு பேருமே பயந்து கத்த ஆரம்பிச்சிடுறாங்க. அந்த நேரத்தில் போலீஸும் எப்படியோ இந்த இடத்த சர்ச் பண்ணி வந்து இந்த அப்பாவையும் மகனையும் தேடிக்கிட்டு இருக்காங்க. அப்பதான் அந்த போலீஸ்ல இருக்கக்கூடிய ஒரு நபர் சொல்றாரு, சார் இந்த இடத்துல டெட் பாடி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாரு. உடனே அங்க மற்ற எல்லாரும் போய் பார்க்குறாங்க. அந்த மகன் தரையில இறந்து கிடக்கான். அவங்க அப்பா அந்த தூக்கு கயிறுல தொங்கிக்கிட்டு இருக்காரு. அந்த உருவம் எப்படி தொங்குச்சோ அதே மாதிரி. உடனே போலீஸ்காரவங்க இந்த இடத்துல அப்படி என்னதான் நடக்குது அப்படிங்கிறத அந்த ஊர்ல இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட கேட்குறாங்க. அப்போ அங்க இருக்கிற மக்கள் எல்லாரும் சொல்றது, இந்த வீடு ஏற்கனவே பல அமானுஷ்யங்கள் நடக்கிற ஒரு வீடு, அதனால இவங்க ரெண்டு பேருக்கும் ஏதோ ஒரு அமானுஷ்யம் தாக்குதல் தான் ஏற்பட்டுருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா போலீஸ்காரவங்க, என்ன நீங்க இந்த இடத்துல யாரோ வந்து இவங்க ரெண்டு பேரையும் கொலை செஞ்சிருக்காங்க, ஆனா நீங்க என்னன்னா அமானுஷ்யம் பேய் பிசாசுன்னு சொல்றீங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும் போதே அப்பதான் ஒரு நபர் வந்து சொல்றாரு, நீங்க நினைக்கிறது தப்பு, பல வருடங்களாவே இந்த வீட்டில் அமானுஷ்யங்கள் நடக்குது, ஆனா இங்க என்ன நடந்தது அப்படிங்கிறது இங்க இருக்கிற ஒரே ஒரு பெரியவருக்கு மட்டும்தான் தெரியும், வாங்க அந்த தாத்தாவை போய் கேட்கலான்னு சொல்லி இந்த போலீஸ்காரவங்க எல்லாரையுமே கூட்டிட்டு அந்த தாத்தாட்ட கூட்டிட்டு போறாங்க. அங்க போனதும் அந்த தாத்தாட்ட இந்த 7th barn அப்படிங்கிற இடத்துல என்ன நடந்துச்சு, அந்த இடத்துல இரவு நேரங்கள்ல பல மர்மமான விஷயங்கள் நடக்கிறதாகவும் பல நிழல் வடிவிலான உருவங்கள் அங்க சுத்துறதாகவும் சொல்றாங்க, இதெல்லாம் ஏன் நடக்குது அப்படின்னு அவங்க எல்லாரும் கேட்குறாங்க. அப்பதான் அந்த தாத்தா சொல்றாரு, பல வருடங்களுக்கு முன்னாடி இந்த இடத்துல ஒரு நபர் வாழ்ந்துட்டு வந்தாரு. அவரு பயங்கரமான செல்வந்தர். இந்த ஊர்ல இருக்கக்கூடிய முக்காவாசி ஏக்கர் இடம் எல்லாமே அவருக்கு சொந்தமானதுதான். அப்போ அவர் ஒரு நாள் திருமணம் செஞ்சு அவரோட மனைவிய இந்த இடத்துக்கு கூட்டிட்டு வந்தாரு. கொஞ்ச நாள்லயே அவர் திருமணம் செய்து கூட்டிட்டு வந்த அவருடைய மனைவி கர்ப்பமானாங்க. அப்போ அந்த நபருக்கு ஒரு ஆசை, அது என்னன்னா தன்னுடைய குழந்தை பிறக்கிறப்போ அந்த குழந்தைக்குன்னு சொல்லிட்டு தனியா ஒரு வீடு கட்டணும், அந்த வீட்டில தான் அந்த குழந்தை பிறக்கணும் அப்படின்னு அவர் நினைச்சாரு. அதே மாதிரி அவருடைய மனைவி கர்ப்பமான நாள்ல இருந்து அவங்க குழந்தைய பெற்றெடுக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு வீடும் கட்டிடுறாரு. அந்த குழந்தை அந்த புது வீட்டில் தான் பிறக்குது. இப்படியே அவருக்கு ஆறு குழந்தைகள் பிறந்திருக்கு. அந்த ஆறு குழந்தைகளுக்கும் தனித்தனியாக ஒரு வீடு கட்டி அந்த வீட்டில் தான் அந்த ஆறு குழந்தைகளும் தனித்தனியாக பிறக்குது. அவங்களுடைய வாழ்க்கை எந்த வித பிரச்சனையும் இல்லாமல் சந்தோஷமாக போயிட்டுருக்கு. அப்போதான் அவருடைய மனைவி ஏழாவது முறை கர்ப்பமாகறாங்க. அப்பவும் ஏழாவது குழந்தைக்குன்னு தனியாக ஒரு வீடு கட்டணும்னு பிளான் பண்ணி ஒரு வீட்டையும் கட்டி முடிச்சிடுறாரு. ஆனால் அவருடைய மனைவி திடீர்னு ஏதோ ஒரு நோயால் பாதிக்கப்பட்டு வலுவடைஞ்சிடுறாங்க. ஆனால் அவர் வந்து பயங்கர செல்வந்தர் அப்படிங்கிறதுனால பல இடங்கள்ல இருந்தும் மருத்துவர்களை கூட்டிட்டு வந்து நிறையவே வைத்தியம் பண்றாரு. ஆனால் எந்த ஒரு மருந்தும் பிரதிபலன் ஏற்படுத்தாம அவருடைய மனைவி இறந்து போயிடுறாங்க. அவர் மனைவி வயிற்றில் இருந்த குழந்தையும் இறந்து போயிடுது. அதனால அந்த நபர் பயங்கரமா மனசுடைஞ்சு போயிடுறாரு. ஏற்கனவே பிறந்த இந்த ஆறு குழந்தைகளையும் அனாதையா விட்டுட்டு தன்னுடைய மனைவி இறந்து போன சோகத்துல ரொம்பவே மன அழுத்தத்துக்கு உள்ளாயிடுறாரு. அதுக்கப்புறம் தொடர்ந்து அவருடைய தொழிலையும் பல நஷ்டத்தை அவர் சந்திக்கிறாரு. அதன் காரணமாகவே அவர் மனநலம் பாதிக்கப்பட்டாரு. அப்பதான் ஒரு நாள் இந்த ஏழாவதா ஏழாவது குழந்தைக்குன்னு கட்டப்பட்ட இந்த வீட்டுக்கு எல்லா குழந்தைகளையும் வர சொல்லியிருக்காரு. அப்பா ஏதோ பேச போறாருன்னு நினைச்சு கதவு ஜன்னல்கள்னு எல்லாத்தையும் மூடிட்டு கீழே அப்பாவுக்காக அந்த ஆறு குழந்தைகளும் காத்துக்கிட்டு இருக்காங்க. அப்போதான் அவங்களுடைய அப்பா படியில இருந்து இறங்கி வராரு. அவருடைய கையில ஒரு மிகப்பெரிய கோடாலி ஒண்ணு இருக்கு. அதை பார்த்துட்டு அவருடைய குழந்தைகள் பயந்து போய் நிற்கிறாங்க. ஆனாலும் ஒரு நம்பிக்கை, நம்ம அப்பா வேற எதுக்கோ அதை எடுத்துட்டு வந்திருக்காரு, நம்மள்ட்ட பேச தானே வர சொன்னாருன்னு சொல்லிட்டு இந்த குழந்தைகளும் அவங்க அப்பாட்ட பேச்சு கொடுத்துக்கிட்டே நிற்கிறாங்க. அவங்க அப்பாவும் நல்லபடியா குழந்தைகள்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறப்பவே அந்த கோடாலியை எடுத்து அந்த ஆறு பிள்ளைங்கள்ல ஒரு பையனுடைய கழுத்தை வெட்டிடுறாரு. இதை பார்த்து பயந்து கத்திக்கிட்டு மீதி இருக்கக்கூடிய அஞ்சு பிள்ளைங்களும் ஓடி போய் ஒளிஞ்சுக்கிறாங்க. ஆனாலும் அவங்க அப்பா விடலை. மீதி ஒளிஞ்சிட்டு இருக்கக்கூடிய அந்த அஞ்சு பிள்ளைகளையும் தேடி கண்டுபிடிச்சி பயங்கர கொடூரமா வெட்டி கொலை செய்யறாரு. அப்படி வெட்டி கொலை செய்யப்பட்ட அந்த குழந்தைகளை அவங்க அவங்களுக்காக கட்டின வீட்டிலேயே புதைக்கவும் செஞ்சிடுறாரு. அதுக்கப்புறம் கடைசியா இந்த ஏழாவதா கட்டின வீட்டில் அவர் வந்து தூக்கு போட்டு இறந்து போயிடுறாரு. காலப்போக்கில் அந்த ஆறு வீடுகளும் பல காரணங்கள் சொல்லி விற்பனை செய்யப்பட்டுருச்சு. ஆனா இந்த ஏழாவது வீட்டை மட்டும் அவரு தூக்கு போட்டு தொங்குனதுனால யாருமே வாங்க முன் வரல, எல்லாருமே வாங்க மறுத்துட்டாங்க. அப்படி தூக்கு போட்டு தொங்குன அவருடைய ஆவி தான் டெய்லியும் அங்க தூக்கு போட்டு தொங்குற மாதிரியான ஒரு நிழல் வடிவத்தை மக்கள் பார்க்கறதாகவும் அந்த பெரியவர் சொல்றாரு. இந்த தாத்தா இந்த கதையை சொல்லி முடிச்சதுக்கு அப்புறம் அந்த போலீஸ்காரவங்க பயங்கரமா சிரிக்கிறாங்க. இந்த காலத்துல இதெல்லாமா நீங்க நம்பிக்கிட்டு இருக்கீங்க, இது எல்லாம் ஏதோ ஒரு கட்டுக்கதை, இங்க யாரோ கொலை தான் செஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்றாரு. ஆனா அங்க இருக்கக்கூடிய மக்கள்ல ஒருத்தர் சொல்றாரு, இந்த இடத்துல அமானுஷம் நடக்குது அப்படிங்கிறத நீங்க நம்பலன்னா நீங்கள் ஏன் நைட் நேரத்தில் இந்த இடத்துல வந்து பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லிடுறாரு. அதுக்கப்புறம் இங்கிருந்து எல்லாருமே கலைஞ்சு போயிடுறாங்க. ஆனாலும் அந்த போலீஸ்காரங்களில் ஒரே ஒருத்தருக்கு மட்டும் ஒரு சந்தேகம் இருந்துகிட்டே இருந்தது. அந்த வீட்டில் அப்படி என்னதான் நடக்குது அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு ஆர்வம் ஏற்பட்டு அங்கே போய் பார்ப்போம்னு சொல்லிட்டு அன்னைக்கு நைட்டே அந்த 7th barn வீட்டுக்கு போகிறாரு. கொஞ்ச நேரம் அந்த வீட்டில் எல்லா இடத்துலையும் நடந்துக்கிட்டு இருக்காரு. ஆனாலும் அவருக்கு எந்த ஒரு வித்தியாசமும் அப்போதைக்கு தெரியல. அவருடைய நேரம் தான் வீணாச்சு அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்த விட்டு கிளம்பலான்ட்டு அவரு அந்த வீட்டிலேருந்து எழுந்திருச்சு வெளியே நடந்து வரும்போது யாரோ அந்த வீட்டில் இருக்கக்கூடிய படியில இறங்கி வர மாதிரியான சத்தம் கேட்குது. உடனே டார்ச் லைட் அடிச்சு பார்க்குறாரு. யாரு யாரு யாருங்க அப்படின்னு கேட்குறாரு. ஆனா அங்க யாருமே இல்லை. சரி, வெளியே இருந்து ஏதோ சத்தம் வந்திருக்கும் போல அப்படின்னு நினச்சிட்டு திரும்பவும் அவர் அந்த வீட்டை விட்டு வெளியே போறதுக்காக நடந்து போயிட்டு இருக்கிறப்ப திரும்பவும் அந்த படிகள்ல இருந்து யாரோ நடந்து வர மாதிரியான சத்தங்கள் இவருக்கு கேட்குது. அப்போ அந்த தைரியமான போலீஸ் கொஞ்சம் பயந்துக்கிட்டே உடல் முழுவதும் வேர்த்தபடி மெல்ல திரும்பி பார்க்குறாரு. ஒரு நபர் கையில கோடாலியோட அந்த படியில இருந்து இறங்கி வர்ற மாதிரி இவருக்கு தெரிஞ்சிருக்கு. உடனே பயத்துல அந்த வீட்டை விட்டு வெளியே ஓட முயற்சி பண்றப்போ திடீர்னு வீட்டு வாசல்ல படியிலிருந்து இறங்கி வந்த அதே நபர் தூக்குல தொங்கிட்டு இருக்காரு. இதை பார்த்து பயந்து கத்திக்கிட்டே அங்கிருந்து வெளியே வராரு. அதுக்கப்புறம் தான் அந்த வீட்டில் உண்மையாவே அமானுஷ்யங்கள் நடக்குது அப்படிங்கிறது எல்லாராலையும் நம்பப்பட்டிருக்கு. உண்மையை ஏற்க மறுத்த நபர்கள் எல்லாருமே இந்த ஒரு உண்மையை நிச்சயமா இதுக்கப்புறம் புரிஞ்சுப்பாங்கன்னு சொல்லிட்டு அந்த ஊர்ல இருக்கக்கூடிய எல்லாருமே நம்பினாங்க. சரி, இன்னைக்கு பார்த்த இந்த 7th barn அப்படிங்கிற கதை உங்களுக்கு எந்த அளவு பிடிச்சிருந்துச்சு, சுவாரஸ்யத்தை ஏற்படுத்திச்சு, திகிலுக்கு உள்ளாக்கப்பட்டீங்க அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட்ல சொல்லுங்க. நாளைக்கு நம்ம வேறு ஒரு சுவாரஸ்யமான தகவலோடு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.